ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 362வது ஸ்லோகம் இது. இது பராக பத்ததி. அதாவது பராகம்னா தூள், பாதுகையின் மேல் இருக்கிற பொடிகள், அவற்றின் பெருமையை பேசுகின்ற பத்ததிகள் இவைகள்லாம். இந்த ஸ்லோகம் எப்படி இருக்குது? மாதா முகுந்த சரணாவனி தாவகீனாக சிந்தாவசீகரண சூர்ண விசேஷகல்பாக சஞ்சாரபாம்சு கணிகாக சிரசா வகந்தோ விஸ்வம் புனந்தி பத பத்ம பராக லேசைஹ. மாதா முகுந்த சரணாவணி தாவகீனாக சிந்தாவசீகரண சூர்ண விசேஷகல்பாः சஞ்சாரபாம்சு கணிகாः சிரசா வகந்தோ விஸ்வம் புனந்தி பத பத்ம பராக லேசைஹி. லேசைன்னா கொஞ்சமாக, பராகலேசைஹி தூசியை சிறிதே யாரெல்லாம் வகந்தோ அவர்கள் சிரசில் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் விஸ்வம் புனந்தி இந்த உலகத்தை, இந்த விஸ்வத்தை சுத்திகரம் செய்கிறார்கள். இதுதான் மெசேஜ். இப்படி இருக்கு பாருங்க. மாதா முகுந்த சரணாவணி, மாதே முகுந்த பாதுகே, தாவகீனாக உமது சூர்ண அடிப்பொடி, சிந்தாவசீகரண சிந்தனையை கவரக்கூடியது. அது மட்டுமல்ல, விசேஷ கல்பாக விசேஷ கருணை கொண்டது. இதுதான் அர்த்தம். பாதுகே உமது அடிப்பொடி சிந்தனையை கவரக்கூடியது, விசேஷமான கருணையை கொண்டது. அதுக்கப்புறம் சஞ்சார பாம்சு கணிகாக. சஞ்சாரன்னா பெருமாள் இங்கே இங்கே சஞ்சரிக்கிறார். பெருமான் சஞ்சரிக்கும் போது கிளம்பும் கணிகாக துவள்கள், பத பத்ம பராக லேசைகி அந்த தாமரை அடிகளின் பொடியை லேசைகி சிறிதே, பராகன்னா தூள் பொடி சொன்னோம். பதபத்ம தாமரை திருவடிகள், இந்த தாமரை அடிகளின் பொடியை லேசைகி சிறிதே சிரசாவகந்தோ தலையில் சூடுபவர்கள் விஸ்வம் புனந்தி இந்த உலகத்தை சுத்திகரிக்கிறார்கள். இந்த உலகம் சுத்தமடைவது இந்த பாதுகையினுடைய பொடியை அடிப்பொடியை தலையில் சூடுபவர்களால் அப்படின்னு சொல்கிறார் தேசிகன். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகத்தை ஒருத்தர் படிக்கலாமா? மாதா முகுந்த சரணாவனி தாவகீனா சிந்தாவசீகரண சூர்ண விசேஷ கல்பாக சஞ்சார பாம்சு கனிகாக சிரசா வகந்தோ விஸ்வம் புனந்தி பத பத்ம பராக லேசைஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.